கல்தா, இது ஒரு காதல் கதை. என்றைக்கோ டாக்டர் எனக்களித்த பிளட் ப்ரெஷரை கண்டுபிடித்திருந்தாலும் இன்றுதான் அதை முழுமையாக உணர்கிறேன். ஐயோ, அப்படி எதுவும் நேர்ந்துவிடக்கூடாது. நேற்று எதற்கோ ஏதேச்சையாய் சமையல் கட்டு பக்கம் போனபோதுதான் கிசுகிசுவென்று உள்ளே இரண்டு குரல்கள் கேட்டதை கவனித்தேன். நான் கோடீஸ்வரன், சமையல் கட்டு பக்கம் போக வேண்டிய அவசியமே எனக்கில்லை. பல சமயங்களில் காப்பிக்கும் டிஃபனுக்கும் இன்டர்காம் வழியாகத்தான் ஆர்டர்கள் பறக்கும். ஆனால் இன்று நான் வந்ததே நல்லதாக போயிற்று. இல்லாவிட்டால் அந்த பயங்கரத்தை கண்டுபிடித்திருக்க முடியுமா? எகிர தயாராயிருந்த இரத்த கொதிப்பை சமாதானப்படுத்தி மீண்டும் உற்று கேட்டேன். அல்லது ஒட்டு கேட்டேன் என்றே வைத்துக் கொள்ளுங்களேன். அம்பி, உன்னைத்தான் நம்பியிருக்கேன், என்னை கைவிட்டுடாத என்று கிசுகிசுப்பிலும் ஸ்பஷ்டமாய் தெளிவாய் கேட்டது. சந்தேகமே இல்லை, சுரேகா என்ற என் கோடீஸ்வர பெண்ணின் குரல்தான். ஐயோ, என் பார்ட்னர் ஜெகனுடைய பையனை இவளுக்கு கல்யாணம் பண்ணி குடும்பத்தையும் பிசினஸையும் ஒரு சேர வளர்க்கலாம் என்ற என் திட்டத்தில் மன்னா. கேவலம் ஒரு சமையற்காரனுடனா என் பெண் ரகசியமாக பேசிக்கொண்டிருக்கிறாள்? அதுவும் என்ன மாதிரி வசனம்! அப்பாவி போல் வெளியே வந்து என்னை கவனிக்காமல் மடமடவென்று அவள் ரூமுக்குள் போய்விட்டாள். அந்த ராஸ்கல் 5 நிமிஷத்தில் அவளை தொடர்ந்து அவளின் ரூமுக்குள். ஐயோ! அடுத்த நாளுக்குள் தீர்மானத்துக்கு வந்தேன். அவனுக்கு கல்தா கொடுப்பது அப்படி ஒன்றும் சிரமமான வேலை இல்லை. ஒரு தங்க நெக்லஸ் அவனின் பெட்டிக்குள். அடுத்த நாளே கூப்பிட்டு விசாரணை. போடா வெளியே என்று இரண்டே வார்த்தைகளில் ஒத்திகை பார்க்காத நாடகம் ஒன்று நிகழ்ந்துவிட்டது. சார், எனக்கு வேலை போனது பற்றி எனக்கு கவலை இல்லை சார். இந்த வீண் பழியை என்னால் பொறுக்க முடியல சார். கண்டுபிடிங்க சார், நான் உங்கள் வீட்டு உப்பை தின்னவன் என்று டயலாக்கெல்லாம் பேசினான் அந்த சமையல்கார பயல். உப்பை தின்னவனாம் உப்பை தின்னவன். விட்டால் என் பெண்ணையே உப்பு மூட்டை தூக்கி கொண்டு போயிருப்பானே. என் மகள் கூட கொஞ்சம் பரிந்து பேசி பார்த்தாள். ஏழை அது இது என்றாள். நீ சின்ன பெண், உனக்கு இதெல்லாம் புரியாது என்று தயாரித்து வைத்திருந்த வசனத்தை பேசினேன். அடுத்த நாள் போன் அடித்தது. மாடியில் நான் எடுத்த அதே நேரம் கீழே என் பெண்ணும் எடுத்திருப்பாள் போலும். ஆய், இது என் சுரேகா தானே? யுரேகா என்று இளமையான ஆண் குரல் ஒன்று கேட்டது. யார் குரல்? நம் காதலை வளர்க்க எனக்கு உதவியாக இருந்த எங்கள் வீட்டு சமயக்காரன் நான் எதிர்பார்க்காத விதத்தில் நெக்லஸை திருடிட்டான். இனிமேல் நம்மளுக்கு யார் லெட்டர்ஸ் எக்ஸ்சேஞ்ச் பண்ணி கொடுப்பா? நம் காதல் எங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்சு போச்சு, தோலை உரிச்சிடுவார், ரொம்ப ஸ்ட்ரிக் என்று குருவி குஞ்சு போல குரல் நடுங்கியது. 10 வினாடி மௌனம். என்ன பதிலே காணும் சுரேஷ்? பொட்டில் அடித்தாற்போல் இருந்தது எனக்கு. சுரேஷ் என் பிஸ்னஸ் பார்ட்னர் ஜெகனுடைய மகன்.